Welcome to Kanakan kitchen. நம்ம பார்க்க போகிறதுனா சூப்பரான ஒரு ஊறுகாய் வீடியோ தாங்க அது. அதுவும் lemon ஊறுகாய், lemon pickle எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் செய்யும் பொழுது கெட்டு போக போகாது. அதாவது ஆறு மாதம் வரலையும் கேரண்டி. இந்த பாருங்கள், பத்து கிலோ lemon எடுத்திருக்கேன். அதை நான் ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் மிஸ் ஆகிடுச்சு. அதை எப்படி சொல்கிற கேட்டுங்க. இந்த lemon காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதை எடுத்துகிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ நான் எட்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். பாயில் பண்ணிக்கணும். பாயில் பண்ணிட்டு தான் நான் இப்போ கட் பண்ணுறேன். அந்த வீடியோ மிஸ் ஆகிட்டு சாரி. இப்போ இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்ததுக்கு பிறகும் கட் பண்ணிக்கங்க சின்ன சின்னதாக. அதாவது பாய் கட் பண்ணிவிட்டு பாயில் பண்ணாதீங்க. லெமனை ஃபஸ்ட்டே பாயில் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்தபடியாக நம்ம இதே மாதிரி தண்ணியை படக்கூடாதுங்க. அந்த ஊர் எப்படி நம்ம பாயில் பண்ணி எடுத்துருக்கோமோ அதிலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மற்ற நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி கிண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம்.
সামনে
வெந்தயம் நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்சியில் அடித்து பவுடராக எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள். அடுத்தது வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அடுத்தது LG பெருங்காயம், அடுத்தது இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய், இது எல்லாமே ஒன்றரை கிலோ டோட்டலாக கட் பண்ணியிருக்கேன்.
কেমনে রিচার্জ করবো ভাই, কেমনে রিচার্জ করবো?
காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுங்க. கடுகு நூறு கிராம் எடுத்திருக்கேன்.
সামনে সামনে আসবি না?
அதுக்கடுத்து இப்போ க பெரிய கடாய் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கிறேன் அரை லிட்ரு.
কি বল ভাই, কেমনে শুরু করা
அதில் நான் கடுகு நூறு கிராம் ஆட் பண்ணுறேன். நல்லா பொரியட்டும். அதுக்கு பிறகு பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கோல்டன் கலருக்கு வறுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம வந்து இந்த அது ஊறுகாய் ஆறு மாதம்னாலும் கெட்டு போகாது. அதுக்கு பிறகு ஒரு கிலோ வெங்காயம் கொஞ்சம் பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன், அதையும் கட் போட்டுக்குங்க. இதையும் நல்லா கோல்டன் கலர் வர்றது வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணாதீங்க, நல்லா கோல்டன் கலர் வரணும். அப்போ தான் நம்ம அந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. இந்த கண்டிஷனில் இருக்கணும் பார்த்துங்க. இப்போ நான் ரெண்டு டீஸ்பூனு மஞ்சத்தூள் இறக்கியிருக்கேன். ஆல்ரெடி முன்னாடியே நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். பாயிலிங் வீடியோ உங்களுக்கு வீடியோ கிளிப் மிஸ் ஆகிட்டுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நார்மல் சில்லி, அதாவது ஸ்பைஸ் உள்ளது, அதிகமாக காரம் உள்ளது, அதில் ஆறு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
அதுக்கடுத்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு போடுறேன், பதினோரு டீஸ்பூன். ஒரு கிலோவுக்கு ஒரு டீஸ்பூன் கணக்குப்படி காஷ்மீர் சில்லி பதினோரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், ஏன்னா அந்த கலர் கிடைக்கிறங்கிறதுக்காக தான். இந்த காஷ்மீரில் வந்து உங்களுக்கு ஸ்பைஸ் இருக்காது. அப்போ LG 100 கிராம் போடுறேன் பெருங்காயம். அப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வெந்தயம் பொடிச்சு வச்சுருக்கோங்கள்ல, கட் பண்ணி பவுட்ரு அடிச்சிருக்கோம்ல, அதையும் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவோட வாடை போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த இது இருக்குது பாருங்கள், லெமன், அதை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் மேக்ஸிமம் தண்ணியே படக்கூடாது. இந்த லெமன் கட் பண்ணும் பொழுது வர்ற சாறு இருந்தாலே போதுமானது. இப்போ அதையும் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். ஓகேவா? இப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக நல்லா ஸ்டெப்பாக ஸ்லோவில் வச்சுங்க. அதிக ஃபயர் வேண்டாம், மீடியம் ஃபயர். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கடுத்து நான் சுகரு ஒரு கிலோ, அதாவது கிலோவுக்கு நூறு கிராம். அப்போ நான் பத்து கிலோவுக்கும் ஒரு கிலோ சுகர் ஆட் பண்ணுறேன். கட்டாயம் சுகர் வேணுங்க. ஏன்னா நம்ம லெமனோட புளிப்பு அதிகமாக இருக்கும். அந்த புளிப்பும் சுகரும் சேரும் பொழுது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஓகேவா? இப்போ நம்ம அதை எப்படி பார்க்குறதுக்கே கலர் வந்துட்டு பாருங்கள். இது காரணம் வந்து காஷ்மீரி தான், கலர் பவுட்ரு கிடையாதுங்க. காஷ்மீரி சில்லி பவுட்ரு தான். ஒரு கிலோவுக்கு ஒரு டீஸ்பூன். ஓகேவா? அப்போ அடுத்தது நான் வெனிகர் வெனிகர் யூஸ் பண்ணுறேன். வெனிகர் வந்து கிலோவுக்கு நூறு எம்எல். அப்போது பத்து கிலோவுக்கும் ஒரு லிட்ரு. அதாவது கொஞ்சம் லூஸ் வேணுங்கிறதுனால நான் ரெண்டு லிட்ரு வெனிகர் ஆட் பண்ணியிருக்கேன். வெனிகர் கட்டாயம் வேணும். அப்போ தான் நம்ம வந்து இதுக்கு பச்சை தண்ணியோ சுடு தண்ணியோ எதுவுமே ஊற்றக்கூடாது. ஒன்லி வெனிகர் தான் ஊற்றணும். வெனிகர் ஊற்றிங்கன்னா ஆறு மாதம் வரலையும் கெட்டு போகாது. ஆறு மாதத்துக்கு பிறகும் வரும். அப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பூனோ எதுவும் ஈரம் இல்லாததாக நம்ம பார்த்துக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த ஊறுகாய் நீங்களே ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணலாம். நல்ல வீடியோங்க, பார்த்து பயனடைஞ்சுங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பார்த்து யூஸ் பண்ணிங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்க. ரெண்டு டீஸ்பூனு உப்பு போடுறேன். லாஸ்ட்டு ஃபைனல் உங்களுக்கு நான் ஆல்ரெடி பாயில் பண்ணும் பொழுது உப்பு போட்டு தான் அதில் பாயில் பண்ணிக்கணும். அந்த வீடியோ கிளிப் மிஸ் ஆயிடுச்சு. Okay, thank you for video வாட்சிங். சூப்பரான வீடியோங்க வீடியோங்க செஞ்சு பாருங்கள். பிக்கிள் எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் வெனிகர் நீங்கள் ஆட் பண்ணிங்க. வேறு எதுவும் வாட்டர் லெவலில் ஆட் பண்ணக்கூடாது. Thank you for video வாட்சிங். சூப்பரான வீடியோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சிக்கன் பெப்பர் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
Thank you.